வணக்கம் மக்களே. champions trophy அரையிறுதியில ஆஸ்திரேலியா வீழ்த்த இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப இந்திய பிளேயிங் லெவன்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் மாற்றம் ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம் பயத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்தியாவுக்கு சாதகமா மூணு காரணங்கள் இப்போ பார்க்கப்படுது. பாகிஸ்தான் மற்றும் துபாயில நடந்து வரக்கூடிய champions trophy நிறைவு பகுதியை நெருங்கிருச்சு. champions trophy அரையிறுதியில இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதுறாங்க. இதுல முதல் அரையிறுதி போட்டியில இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மார்ச் நாலாம் தேதி மோதுறாங்க. ஐசிசி போட்டி அப்படின்னு சொன்னாலே ஆஸ்திரேலியா எப்பவுமே வீறு கொண்டு விளையாடுவாங்க. அதுவும் இந்தியாவோட அப்படின்னா சொல்லவே வேண்டாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை ஃபைனல்ஸ இந்திய ரசிகர்கள் அவ்வளவு சீக்கிரமா மறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபைனல்ஸ்ல இந்தியாவை ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தி கோப்பையை தட்டிட்டு போனாங்க ஆஸ்திரேலியா. ஒரு நாள் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா தான் அதிகமான ஆதிக்கம் செலுத்தி இருக்காங்க. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒரு நாள் போட்டிகள்ல நூத்தி ஐம்பத்தி ஒரு முறை மோதி இருக்காங்க. இதுல ஆஸ்திரேலியா எண்பத்தி நாலு வெற்றிகளோட முன்னிலை வகிக்கிறாங்க. இந்தியா ஐம்பத்தி ஏழு வெற்றிகளோட இருக்காங்க. பத்து போட்டியில எந்த முடிவுமே கொடுக்கல. அதே நேரத்துல சாம்பியன்ஸ் டிராபில இந்தியா டாப்ல இருக்காங்க. champions trophy வரலாற்றுல ரெண்டு அணிகளும் நாலு முறை விளையாடி இருக்காங்க. இந்தியா ரெண்டு போட்டியில வென்றிருக்காங்க. ஆஸ்திரேலியா ஒரு போட்டியில வென்றிருக்காங்க. ஒரு ஆட்டத்துல முடிவு கொடுக்கல. ஆஸ்திரேலியா அணி ரெண்டாயிரத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை ஃபைனல்ல இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை வென்று இருந்தாலும் இப்போ ஆஸ்திரேலியாவை பழி தீர்க்க இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்பும் இருக்கு. இதுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதுல முதல் காரணமே இப்போதைய நிலையில ஆஸ்திரேலியாவை விட இந்திய அணி தான் வலுவா இருக்காங்க. ஆஸ்திரேலியால பிரதானமான கேப்டனும் ஃபாஸ்ட் பவுலருமான பேட் கமின்ஸ், உலகத்தோட முன்னணி ஃபாஸ்ட் பவுலர்களான Mitchell Starc, Josh Hazlewood, allrounder Mitchell Marsh, Cameron Green இவங்களாம் காயம் காரணமா விளையாடல. இது அந்த அணிக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அதோட நாதன் எலிஸ், ஸ்பென்சர் ஜான்சன் இந்த மாதிரி அனுபவம் இல்லாத ஃபாஸ்ட் பவுலர்களே ஆஸ்திரேலியா அணியில இருக்காங்க. ஆடம் சாப்பாவை தவிர பெரிய பவுலர்கள் யாருமே இல்ல. ஆஸ்திரேலியாவோட இந்த பலவீனம் இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில அப்பட்டமா தெரிஞ்சது. அதனால அனுபவம் வாய்ந்த இந்திய பேட்ஸ்மேன்கள் ஜாம்பாவை தவிர மற்ற பவுலர்களை ஈஸியா சமாளிச்சு ரன் குவிக்க முடியும். ரெண்டாவது முக்கிய காரணம் இந்திய அணியோட ஸ்பின் பவுலிங் அட்டாக். இந்தியாவில வருண் சக்கரவர்த்தி உள்ள வந்திருக்காரு. குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் ஏற்கனவே சூப்பரா பவுலிங் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னர்களை எதிர்கொள்றத தடுமாறுவாங்க. அதுவும் வருண் சக்கரவர்த்தி முதல் முறையா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாட உள்ளதுனால அவர் எப்படி போடுவாரு அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. அதனால இந்திய அணி நியூசிலாந்து போட்டியை எதிர்கொண்ட மாதிரி இந்த நாலு ஸ்பின்னர்களை வச்சு அட்டாக் பண்ணா ஆஸ்திரேலியாவால ஒன்னும் பண்ண முடியாது. மூணாவது காரணம் போட்டி நடக்கிற துபாய் பிச். துபாய் சர்வதேச மைதானத்தோட பிச்சை பொறுத்த வரைக்கும் மெதுவான தன்மை கொண்டது, சுழலுக்கு நல்ல கை கொடுக்கும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் துபாய் பிச்ல மட்டுமே விளையாடுறதுனால இந்த பிச்சோட ஜாதகம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனா ஆஸ்திரேலியா பேட்டிங்க்கு சாதகமான பாகிஸ்தான் மைதானங்களை விளையாடிட்டு முதல் முறையா துபாய் பிச்ல விளையாடுறாங்க.
துபாய் பிச் எப்படி இருக்குது அப்படின்றதே உங்களுக்கு தெரியாது. அதனால ஆஸ்திரேலியாவை விட இந்தியாவுக்கே துபாய் மைதானம் சாதகமா இருக்கும். இது எல்லாமே ஒரு காரணமா வச்சுக்கிட்டாலும் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐசிசி பெரிய தொடர்கள் அப்படின்னு வந்துட்டாலே வீரர்கள் பற்றாக்குறை, பிச் தன்மை, போட்டி அழுத்தம் இப்படின்னு எதையுமே பொருட்படுத்தாம ஆஸ்திரேலியா அணி ஆக்ரோஷமா விளையாடுவாங்க. இதை நம்ம பல முறை பார்த்திருக்கோம். இருந்தாலும் இந்திய அணி சரியான திட்டத்தோட வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆஸ்திரேலியாவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அதோட ஃபைனல்ஸ்க்கும் போக முடியும். நன்றி, வணக்கம்.